நம்முடைய அரசாங்கம் அரசு ஊழியருடைய பல்வேறு கோரிக்கைகளை, அது காவல்துறையாக இருந்தாலும், கல்வித்துறையாக இருந்தாலும், மின்துறையாக இருந்தாலும், இப்படி எந்த நிர்வாக சீர்திருத்த துறையாக இருந்தாலும், இப்படி எந்த துறையாக இருந்தாலும் அந்தந்த துறையில் இருக்கின்ற பதவி உயர்வு, பணி நிரந்தரம், காலி பணியிடங்களை நிரப்புவது, இப்படி போன்ற அனைத்து நடவடிக்கைகளையும் தொடர்ந்து நம்முடைய அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக கல்வித்துறையிலிருந்து டிஜிடி என்ற பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேருக்கு புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்கள் அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட இருக்கின்றது. அது மட்டும் ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு பதவி உயர்வு அளிக்க இருக்கின்றது. அவர்கள் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக இருந்து